பல்லுக்கெல்லாம் ஓடிச்சிருவோம். போ, எனக்கு தெரியாது. தள்ளி விடுறான் ஆளு.
டேய் ஏண்டா இந்த பொண்ணுலகத்தை தேடி வரோம்.
ஆ? ஆ? ஆமா,
எங்க இப்ப எங்க தான் இருக்கிறான் அந்த தேவந்தன்னு ஒண்ணுமே தெரியலடா.
நான் என்ன சொல்றேன், உத்தரமேரூருக்கா போயிடுவோம்.
உத்தரமேரூர் போயிருக்கு.
நம்ம தேவலோகம் தேடுறதுக்கு அங்கதான் போனோம், பஸ் ஏறத்துக்கு. இங்க எங்க கிடைக்கும்?
அந்த கையில என்ன அவனுக்கு வாங்கி பாத்தியா?
அது கை முட்டி அடிச்சு ஒரு பக்கம் வர மாட்டேங்குது எனக்கு.
ஏன் அந்த வேலையை போன? அறிவற்று விட இன்னும் சற்று தூரம் தான். நீ ஒரு முறை நான் ஒரு முறை தேடி பார்ப்போமா?
அதானே, புறப்பட புறப்பட.
வானவில்லை நூலெடுத்து சேல ஒண்ணு நான் தரவா, வானவரி தேரெடுத்து வாசல் வழி நான் வானவில்லை நூலெடுத்து சேல ஒண்ணு நான் தரவா, வானவரி தேரெடுத்து வாசல் வழி நான் வரவா. பக்கத்தோர் குயிலே வந்து யாரை எண்ணி பாடுதடி, பக்கமுள்ள யாரை என்ன கேளுங்க, மாமா என்ன கோபம் சொல்லு என்ன முடிக்கலையா?
ஏய், ம் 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 ஆமா ஆமாடி, பறிச்சு வண்டி சீக்கிரமா போகணும்.
யாடி சாமி உரித்தவாறு தேவலோகம் விடுத்து பூலோகம் வந்து விட்டோம். இது தெரியும் இந்த மலர், அந்த மலரை பறித்து கொண்டு இப்பொழுது போக வேண்டும்.
ஐயோ, ஆம்புல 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 கிடையாதுமா, இது
டேய், யார் இந்த பெண்ணு?
அதிகாரம்
அவ யாரு, அவ பேரு நான் நாடு நான் பட் பண்ணி விசாரி.
கேளுங்க.
டேய், இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன்.
தெரிஞ்சு கூட கேளு.
இதுல நான் எஜமானா நீ எஜமானா?
நீ காவல்காரனா நான் காவல்காரனா?
ஏய், நான் கேட்டதுக்கு சொல்ல பதில் சொல்லிட்டா. இதுல யார் எஜமா?
சரி மாத்திக்குமே, கேக்குற வேலை உந்து.
என்னது உனது?
நானே கேட்க போறேன், அதுக்குள்ளேயே அவசரப்படுற. உக்காரு. நீ அந்த சாமானை எடுத்து ஓரமா வை.
ஏய், இந்த பெண்கள் யாரு, எந்த நாடு, அவருடைய பெயர், அடுத்த விவரமா தெரிஞ்சுவா.
ஏய், நான் கேட்கவா?
இல்ல நீ உக்கார, நான் கேட்கறேன்.
இல்ல நான் போய் கேட்கவான்னு கேட்கறேன்.
நீ தான் கேட்கணும்.
சரி. Hi, how are you?
Hi,
I am fine. What is your name?
what is your name?
இப்ப வந்து வாட்டி சொல்லுங்க.
அது இங்கிலீஷ்ல கேட்பாங்களா? இங்கிலீஷ். ஏய், உங்களுடைய பெயர்?
ஆ, என் பயிறு ஐயார் 50.
கேரளா 9. முன்னாடி உன் பேர் என்ன, நாடு என்ன, ஊர் என்ன, பட்டு பட்டுன்னு சொல்லு.
ம், என் பேரையும் ஊரையும் சொன்னா விட்டுடுவியா?
ரெடியா இருக்கிறேன் நான்.
என்னத்துக்கு
தொடப்ப கட்ட பிச்சுக்கும்.
அவன் என்னத்த சொன்னால விட்டு.
டேய், என் பேரையும் ஊரையும் சொல்லட்டுமா தம்பி?
சொல்லு.
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடம்பு விற்கிற ஒய்யாரி.
நான் காஞ்சிபுரத்தில் சிங்காரி, நான் கடம்பு விற்கிற ஒய்யாரி.
டேய், நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடம்பு விற்கிற ஒய்யாரி. டே பையா மக்கு, எதிர்வாடா. டே பையா மக்கு, டே பையா மக்கு, படி சக்கரை கொட்டி நக்கு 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 நக்கு.
வா, நான் அந்த வேலைக்கு வரல. நானு
நான் சொன்ன அவன் பேரு
காஞ்சிபுரத்தில் சிங்காரியா, கடம்பு விற்கிற ஒய்யாரியா. ஏ பையா மக்கு, ஏ பையா மக்கு, புடி சக்கரை போட்டு நக்குன்றா.
இதுவாடா பேரு? அவன் சொன்னாலும் இதை கேட்டு வந்து
சக்கரை ஒரு கிலோ சக்கரை வாங்கி வந்துரு. ஏய், பேரு நாடின்னு சொல்றாங்க.
ஏய், அடுத்தது என் பேர் கூட கேட்க வந்துக்கிற. நான் பண்ற மாதிரிலாம் பண்ணுனா என் பேரை நான் சொல்றேன்டா.
என்னவோ பண்ணணுன்றால.
அட சதிகார பாவி, இதைய கரெக்ட் சொன்னேன். இப்படி கிடையாது. அதை தூக்கி ஓர போடு, தூக்கி போடா. காலை நல்லா இப்படி வைடா,
முதல்ல காலை விரிக்கணுமா?
காலை நல்லா விரிக்கணும்.
எனக்கு காலை விரிச்சு பழக்கம் இல்ல.
வேற கலங்கிடும் கலங்கி
காலை விரிச்சு தான் பழக்கம். முதல்ல
நல்லா காலை விரிடா. நான் சொல்ற மாதிரியே சொல்லணும், நான் சொல்ற மாதிரியே சொல்லணும்.
சரி சொல்லு.
சொல்லவா? அண்ணாடா என்னடா ஆரி
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு.
நல்லா காலை விரிச்சு வைடா. ஐயோ.
காலையில உனக்கு பீஸ் பாக்ஸ் தான் ஏத்து.
சுடுகாட்டுல போட்டு நீ ஏறி போட்டு தேவடியா மாட்டா ஏறி போ. வர. அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு.
நடுவுல நிக்குது தேரி.
நடுவுல நிக்குது.
சொல்லுடா.
நடுவுல நிக்குது தேரு.
கையில குடி 100.
கையில கொடு 100.
அப்புறம் சொல்லுடா விதி பட்ட என் பேரு.
அருமையான பேருங்க.
என்னடா சொன்னாளா?
சொன்னாடா. வா, ஏந்து வா.
என்ன சொன்னா?
முதல்ல காலை விரிக்கணும்.
காலையா?
அப்பதான் பேர் சொல்லுவேன் நானு.
எப்படி?
காலை விரி.
இப்படியா?
நான் விரிக்கிற மாதிரி காலை விரி. இன்னும் நல்லா விரிக்கணும்.
உன்னும் ஏமாத்தண்டா.
இன்னும் நல்லா விரிக்கணும். அந்த அளவுக்கு பேரு. காலை விரியா, காலை விரியா.
ஆமா. நல்லா விரி.
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு,
நடுவுல நிக்குது தேரு.
நடுவுல நிக்குது தேரு,
கையில கொடு 100.
கையில கொடு 100.
அப்புறம் சொல்றேன் நான் போட்டேன் என் பேரு.
இதுவா பேரு?
அவ சொன்னால அவ கூட போய் சண்டை போல. ஏய்
சொல்றான்னு ஒரு வந்து சொல்லியாடாங்க.
என்னடா நான் சொல்லவா? ஏய் ஏன்டா என்னடா அடிக்கிற?
அவன் தானே உனக்கு ஏத்த பீஸ்.
எனக்கு ஒரு மாதிரி ஆகிது எனக்கு.
என்ன ஒரு மாதிரியா இருக்கு?
உன் பேர் என்ன?
என் பேரா? என் பேரு என் பேரு என் பேரு சொல்லவா சொல்லவா?
சொல்லுடி.
ஏய் வந்து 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 அது இல்லடா.
வந்து இதுனா கொட்டா முன்னாடி போனா போ.
வந்து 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 அதேதான்.
வந்து வந்து போடா.
அந்த பேரோட இந்த பேர் என்ன?
என்னடா சொன்னா?
நீ என் பேரு கேள என்ன?
டேய், உன் பேரு என்ன?
வந்து வந்து
வந்து வந்து வந்து வந்து
வந்து வந்து வந்து வந்து அதே தான்.
இதுவாடா ஒரு பேரு? பேரை கேட்டு வாடா. வந்து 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 அதேதான். இதுவா ஒரு பேரு?
அதான் பேரு சொல்லாலுங்க.
கீழே வாடா. ஏய், நீ வா.
ஏய் வாடி. அடி ஏய், அவரு கோவம் வந்துன்னா தூக்கி போட்டு நக்கிடுவாரு, நறுக்கிடுவாரு.
நீ கேட்கல.
நொறுக்கு வரா.
உன் பேர் நடி சூப்பர்.
பேரடா?
ஏங்க
ஏய் பேர் தானே? நான் சொல்லவா சொல்லவா?
அதான் சொல்லுடி.
நான் சொல்லவா சொல்லவா? சொல்லவா சொல்லவா சொல்லவா?
சொல்லு சொல்லு.
அவன் பேரு கேட்டியா? என்ன சொன்னா?
சொல்லவா?
சொல்லி தொலைண்டா.
அதேங்க சொல்லவா?
டேய், அவன் பேரை கேட்டியா?
இப்ப என் பேர் என்னன்னு கேள.
டேய், அங்க போனியா?
போனங்க, பார்த்தேன்.
அவனை பாத்தியா? அவன் பேர் என்னன்னு கேட்டியா?
அதான் சொல்லவா?
சொல்லுவா. சொன்னான் தான் சொன்னான். சொல்லுடா.
அதுதான் சொல்றேன், சொல்லவா?
ஏய், எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, சொல்லுடா.
ஏ சத்தியமா பேரு சொல்லவா?
ஏ அதுதான் போற சொல்லுடா.
ஐயோ, அம்மா மேல சத்தியமா சொல்ற சொல்லவா?
சொல்லுடா சொல்றா சொல்லவா சொல்லவா நீ கேளு.
அவ பேர் அதான் சத்தியமா சொல்லவா? அவ போராட்டம் ஆகிது உங்கள. அவ பேர் வந்து சொல்லவா?
வேற சொல்லுவாப்பா.
ஆமா.
நீ போ, நீ போ, நான் பாத்துட்டு போ.
நீ எப்படி 3 வண்டி ஓட்டுவ?
நான் பாத்துக்கிறேன், என்னால முடியும் போ.
நீ என்ன பண்ற? நீ ஒரு வண்டி ஓட்டிக்க, 2 வண்டி நான் ஓட்டிக்கிறேன்.
நீ போடா.
நீ என்ன உள்ள போச்சு, நீ என்ன பண்ண போற?
வெங்காயம் வெட்ட போறேன்.
உட்காந்து ஊத்தி விட்டுருக்க.
போ.
ஏங்க, அவ பேர் சொன்னா தெரியுமா? 1 கிலோ சக்கரை வாங்கி போயிடு.
போ.
அவனா போட்டு சக்கரை போட்டு நக்கணுமா?
ஏ பெண்ணே, நீ யாரு, எந்த நாடு, உன்னுடைய பெயர் என்ன? உன்னுடைய பெயர்?
டேய், அழகா ஹேண்ட்ஸமா வந்தான். அவங்கிட்டே என் பேர் என் ஊரையும் சொல்லல. தொடப்ப கட்ட மாதிரி மீச வச்சிருக்கிற, மண்டையில மசுறு கூட இல்ல. உன்கிட்ட என் பேரை சொல்லுவனா? அது மட்டும் இல்ல, என் ஊரு என் பேர் என் கேட்டு வேற புடுங்க போற.
வேறு போடுவாங்கம்மா, கத்த கட்டி தூக்கிமா போறேன்.
ஏய், இவ பேர ஊரை கெட்டி நான் என்ன மாற போறேன்? சற்று நேரம் சலாய் மலாய்க்க
இது எப்படி சலாய்க்குனா மலாய்க்கு, மலாய்க்குனா சலாய்க்கா?
அப்படியே உட்காந்து உட்காந்துங்க பாருங்க.
நான் உட்காருவா?
ஏங்க
ஏய்,
எனக்கு பாக்குற வேலையா உனக்கு?
அதுதான் உன்னுடைய பெயர் நீங்க சொல்ல மாட்டீங்க.
ஏங்க
சொல்ல முடியாது.
சரி, பேர் சொல்ல
பேர் சொல்ல முடியாதுடா.
முடியாதா?
முடியாதா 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 முடியாதா.
நீங்க எந்த ஊரா சொல்லுங்க. எந்த ஊரு நீங்க?
யாரு நாங்களா?
எந்த ஊர் தெரியுமா? ஐயோ, என்ன தொட்டு பாக்குறாங்க?
ஏய், சாமான் இருக்குதா இல்லையான்னு பாக்குறேன்.
நீங்க எந்த நாடு?
ஆ
எந்த நாடு?
சொல்லிட்டு தேவையா பண்ற பேர் சொல்றீ, பேர் நாடு சொல்றீ.
நாங்களா?
ஏங்க
பேர் சொல்ல தெரியா?
Only English.
ஏங்க, உனக்கு எங்கடா தெரிய போகுது?
இங்கிலீஷா?
கேளு கேளு. ஐ
ஏய், எந்த நாடு சொல்லுவீங்க?
சொல்ல முடியாது.
இங்கிலீஷ்ல கேட்கணுமா? இங்கிலீஷ்ல கேட்கணுமா?
இங்கிலீஷ்லயா? இங்கிலீஷ்ல கேட்டு தமிழ்ல கேட்கறத சொல்லப்பா, இங்கிலீஷ்ல கேட்கணுமா?
எல்லாம் வந்து கீசிடுவேன், எல்லாம் வந்து பேஜ் கீசிடுவேன் நீ.
ஏய், உன் பேர் என்ன சொல்ல மாட்டியா?
என் பயிர் நன்னி பயிர்.
உன் பேர் சொல்ல மாட்டேன். உன் பேரு
நன்னி பயிர்.
நன்னி பயிர், மலாட்ட பயிர், அடி நன்னி பயிர்.
What is your name?
ஏய் பெண்ணே, இந்த இடத்துல உங்களை பார்த்த உடனே என்னுடைய மனசே மாறி போச்சு.
Hey, hey, what is your name?
அட பாவி
ஐயோ,
What is your name?
வா வா
What is your name? Hey, what is your name?
வா.
My name is Badu.
Driver.
யாரு?
நான் என்ன சொல்றேன், என்ன சொல்றேன்? இதெல்லாம் பண்ணக்கூடாது. மூணு நல்லா இருக்குது. நீ என்ன பண்ற? 3 தூக்கி போட்டு நக்கற.
நறுக்கு நறுக்கணும்.
சத்து நேரம் உட்காந்து பாருங்க.
நானா?
என்ன சொல்றேன்?
ஏங்க இங்க பாரு, நான் எழுதி கொடுத்த பாட்டெல்லாம் பாடா.
ஏய், என்ன பாட்டு?
பட்டுன்னு மயங்கிடுவாளுங்க.
என்ன பாட்டு?
அப்ப நான் எழுதி கொடுத்து நாங்க உட்காந்துன்னு சொல்ல சாப்பிட போனல, இந்த கோயிலாண்ட உட்காந்து எழுதி கொடுத்தேன் அந்த பாட்டு.
அதுவா அதானே, அது எனக்கு தெரியுமாடா.
ஆ பாடு.
ஏ பெண்ணே, பொதுவாக என் மனசு தங்கம்.
அவுத்து விட்டா கோமணம் தான் தொங்கும். இந்த பாட்டா எழுதி கொடுத்தேன்.
இதுல வேற எந்த பாட்டு?
நம்ம போயிட்டு வாங்க காலேஜுக்கு, அக்ஷயா காலேஜ் உட்காந்து எழுதி கொடுத்த மாதிரி
அப்ப விவரமா சொல்ல வேண்டியதாடா.
அந்த பாட்டு பண்ணா பட்டுன்னு மூணு பேரும் ஒன்னா ஆயிடுவாளுங்க.
ஏய் கருவா பையா, கருவா.
உள்ள போற தேவடியா பையா. இந்த பாட்டா எழுதி கொடுத்தேன்.
என்ன பாடி தோழி. ஏ பெண்ணே, உங்களை பார்த்த உடனே என்னுடைய மனசே மாறி போச்சு.
பட்டினி ஏறா பொட்டா சும்மா நேரமா எடுப்பாங்க. பட்டினி எடுக்கணும் பாட்டை.
பெண்ணே, கன்னி தமிழகத்தின், கன்னி தமிழகத்தின் காதல் என்னும் கண்ணே கண்ணே.
பாட்டு பாடுறான உக்காந்து ஒப்பாரியாடா வச்சுங்கிறீங்க. பட்டினி ஏறா
இருக்கிற மூடே போச்சுடா.
என்ன மூடு வந்தது உனக்கு போயிடுச்சுப்பா. பட்டுன்னு பாட்டு எடுக்கணும்.
போய்
இல்ல இந்த பாட்டு பாடு. அப்பன பாட்டியா அவளை தள்ளிக்கின்னு
பெண்ணே, உன்னை போல பெண்ணு இங்கே யாரடி? அன்புக்காக
ஐயோ,
உன்னை பார்க்க வேணுண்டி, நோட பேச போறண்டி. உன்னை பார்க்க வேணுண்டி, நோட பேச போறண்டி.
என்ன காப்பாத்தையா
காலம் முழுது கண்கலங்காம பார்க்க போறண்டி.
போல
உன்னை போல பொண்ணு இங்கே யாரடி? உன் அன்புக்காக இங்கு இருக்க மாமடி.
உன் அன்புக்காக ஏங்குகின்ற மாமண்டி, உன்னை பார்க்க வேணுண்டி, நோட பேச போறண்டி. உன்னை பார்க்க வேணுண்டி, நோட பேச போறண்டி. காலம் முழுது கண்கலங்காம பார்க்க போறண்டி. வானத்திலே போகும் மேக கூட்டமும் உங்க அழக கண்டால் இறங்கி வந்து பார்க்குமோ?
வானத்திலே போகும் மேக கூட்டமோ உலக பார்த்தா கீழே வந்து பார்க்குமோ?
வானத்திலே போகும் மேக கூட்டமும் உங்க அழக கண்டால் இறங்கி வந்து பார்க்குமோ? உன்னை மறக்க முடியல, என்னால் வெறுக்க முடியல. உன்னை மறக்க முடியல, என்னால் வெறுக்க முடியல. உன்னை விட்டா துணையில்லை நீ. ஐயோ,
போல பொண்ணு இங்கே யாரடி?
காதல் என்னும் கடலில் விழுந்து தவிக்கிறேன், நீ வீசும் வலையில் மாட்டி நானும் தவிக்கிறேன்.
காதல் என்னும் கடலில் விழுந்து தவிக்கிறேன், நீ வீசும் அலையில் மாட்டி நானும் தவிக்கிறேன்.
காதல் என்னும் கடலில் விழுந்து தவிக்கிறேன், நீ வீசும் வலையில் மாட்டி நானும் தவிக்கிறேன். என்ன வெறுக்காதடி, என்ன மறக்காதடி, என்ன வெறுக்காதடி, என்ன மறக்காதடி, வெறுத்து விட்டு என் உயிரை பறிக்காதடி.
அவன் என்ன பாடி கிடக்குறான், நீ மாடு பாட்டு வாசிக்கிற. ஒரு காதலுக்கு போடானா அவன் போறான் பாட்டு அப்படி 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 இங்க ஒரு பாட்டு பாடுத்து
டேய்
பாட்டு பாடினா ஒரு வீரமா பாடினா.
என்ன பாடு, ஏ பாடு, ஏ பாடு,
நான் பாடா
இப்ப நீ பாடு. அவ்வளோடா
இப்ப நான் முத்தம் வாங்கிட்டா
உனக்கா ஒரு காவல்கார கைது உனக்கு போய் அவ முத்தம் கொடுப்பாரா? அவ கொடுத்துட்டா அவ காய்ச்ச நான் பார்த்துட்டா.
முத்தம் கொடுத்துட்டானா நீ வாங்குற பாரு 2500 ரூபா சம்பளம் காலையில எனக்கு கூட்டி கொடுத்துடணும்.
சரி, நான் கூட்டி கொடுத்துறேன்.
சம்பளம் சம்பளம் அதானே.
உனக்கு உயிரெல்லாம் உனக்கு சம்பளம் நான் கூட்டி கொடுக்குறோம்.
ஹேய் என்ன பாட்டு பாடினா?
என்னது 2500 சம்பளம்.
பாட்டு ஹேய் ஹாய் ஊம்பா ஊம்பா.
பாடு. யாரு புத்தி வர போற நீ?
நானா இந்த பக்கம் பாட்டு, இந்த பக்கம் ஒரு முத்தம், இந்த பக்கம் ஒரு முத்தம்.
போ போ பாடு. சரி.
ஆலிவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, உன் பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் தான் அடி, நான் பேரல்ல வந்து போட்டு வந்த சூப்பர் மேன் அடி. ஆலிவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, என் பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் தான் அடி, நான் பேரளவுலி பூசி வந்த சூப்பர் மேன் அடி.
கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வந்து பாரடி, நான் கோழி மூட்டை தூக்குறேன் ஆனா என்னடி.
கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வந்து பாரடி, நான் கோழி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி.
கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வந்து பாரடி, நான் கோழி மூட்டை தூக்குறேன் ஆனா என்னடி. அப்புறம் வாழ்க்கையில வந்து போவண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேடி.
பல்ட்டி அடிப்பண்டி, உங்களை கைட்டி கொடுப்பண்டி, நீ இப்ப சொல்லு 100 பேரை கைட்டி அடிப்பண்டி. ஆலிவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, என் பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ்
பேர்ல தான் அடி, நான் பேரளவுல பூசி வந்து சொன்னேன் அடி.
ஆய், இந்த மாதிரி செய்யணும்.
நீ ஆம்பளை தான்டா இப்போ.
என்ன போட்டியா நானு?
டேய் ஏய் பெண்ணே, யார் என்று கேட்ட முறைக்கவில்லை, உன் நாடு கேட்ட சொல்லல, வேற கேட்ட சொல்லல, என்ன கட்டியாத்து ஒரு முத்தம் கேட்ட அதுவும் கொடுக்கல.
முத்தம் தானே?
அவன் கிடக்கிறான் ஒரு காவல்காரன் கையில ஓட்டாமற மாதிரி கிடக்கிறான்.
முத்தம் தானே?
அவனை கட்டி விட்டு முத்தமா கொடுக்குறீங்க உனக்கு.
ஏங்க ஏங்க, இந்த பாட்டு பாரு தானே?
உனக்கு முத்தம் தானே வேணும்?
இந்த பாட்டு
குடு குடு குடு.
இல்லடா டேய்,
வெக்கி பேர் ஆயிடுச்சு.
முத்தம் வேணுமா? முத்தம்.
நக்கடா
நக்குறாண்டி அடியோ.
ரெடியா எடுத்தங்கார நல்லா நக்கு நக்குன்னு வாசிக்கணும். என்ன?
ஏய், அவருடைய இச்சையே இவ்வளவு இன்பமா இருக்குது.
ஐயோ
அவரை அனுபவிச்சா எவ்வளவு இன்பமா இருக்கு.
இந்த பாட்டு பார்த்தானே?
அந்த பாட்டியா
சித்தூர் ஏரிக்கலை மேல நானும் பொண்டாட்டி வேலை
பரவாயில்ல.
வேலை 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 செய்யற மேல பாருன்னு சொல்லுவாங்க.
ஏரி வேலை, ஏரி வேலை.
ஏய் பெண்ணே, எனக்கு கன்னத்துல கொடுத்தாயே அல்லவா முத்தம், எச்ச எச்ச காரி துப்படி, அது எவ்வளவு இன்பமா இருக்க தெரியுமா?
ம் ம் அப்படியா?
பழனியில விற்கின்றது பஞ்சாமிர்தம்.
ம்
அது எதுக்காக? உன்னுடைய இச்சையே இவ்வளவு இன்பமாகலாம், உன்னை அனுபவிச்சா எவ்வளவு இன்பமா இருக்கும்.
பரவாயில்ல, இதையும் நான் பார்த்துட்டு போகலாம் போல.
துப்புமா சூப்பர். ஏங்க நீ நாடகம் ஆடினே இருக்கா, நான் பையனுக்கு எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேங்க.
போடா.
ஏடா லோல் போட்டு நடக்கிற நீ உனக்கு தான் முடியலையே.
ஏய், ஒரே ஒரு முத்தம் கேட்டிருக்காங்க கன்னத்துல காரி துப்புன, அது கள்ளத்தனமாக உள்ள செலுத்த.
ஆமா சும்மா
அத்தா என்னங்க இங்க வாங்க வாங்க.
மாமானு கூப்பிடுறா.
என்னடா ஐயோ, நீ பிடிக்காத.
ஐயோ,
என்ன குச்சி மேய்க்கிற?
ஏமா நீ எதுவும் தேவை, அவரை ஒரே ஒரு வாட்டி ஊம்பா
தானே
உம்மா உம்மா உம்மா.
இங்க வாங்க,
தேவையில்லை.
பட்டுன்னு மை நீ பாருங்க பாரு.
முதல்ல அதெல்லாம் கீழே போடுங்க.
இதுலமா
போடுங்க, சீக்கிரம் போடுங்க.
அவசரம்.
ஐயோ வா,
ஐயோ,
எங்கடா போறாங்க?
ஜட்டிலாம் எடுத்து போட்டுக்கோ. வா வான்ற.
உனக்கே அந்த வா வா.
டேய் நீ வா.
என்ன? ஏய் யாரா?
அவங்க சைடுல எதனா கொடுக்கலாம்.
என்ன நீங்க துண்டு போட்டு பீடி நாங்க
ஏய் சொல்லுங்கடி.
திரும்புங்க.
இப்படியா?
உங்களுக்கு முத்தம் தானே மட்டும் வேணும். ஒரு முத்தம் இல்ல, ஓராயிரம் முத்தம் தரப்போறேன். நான் பெண்ணா பிறந்தவல்ல, எனக்கு கொஞ்சம் வெக்கமா இருக்குது.
ஆமா
கூசுங்க
இருக்கடா, பெண்களுக்கு கூச்சமா இருக்கக்கூடாது.
அதனால நீங்க ரெண்டு பேருமே கண்ணை மூடி நின்னா ஓராயிரம் முத்தம் கொடுக்குறேன்.
வாய வைக்காத அதுல.
ஆமா.
கண்ண மூடி நிக்கவா?
ஓராயிரமா? ஒரே ஒரு முத்தம் கொடுத்தோம்.
ஏய் கண்ண மூடி நில்லு, நில்லு.
ஏன்னா
உனக்கு எப்படி கொடுக்குறாங்களோ அது மாதிரி நான் பார்த்து நான் வாங்குவேன்.
எனக்கு வேணாம், எனக்கு கொடுத்தாச்சு. ஏன் நீ இல்ல?
சரி கொடுங்கடி.
ஏங்க கண்ணை மூடிட்டீங்களா?
மூட்டை குடு
முத்தம் கொடுக்கவா?
தர தரக்கூடாது.
நல்லா இறுக்கமா கொடுக்கவா?
குடு.
இறுக்கமா கொடுக்கவா?
ஐயோ
இந்தா, கீரை.
இன்னும் வைக்க மாதிரி
ஏங்க கொடுக்கட்டுமா?
என்ன?
கொடுக்கட்டுமா? கொடுக்கட்டுமா?
குடு குடு.
கொடுக்கட்டுமா?
முதல்ல குத்துக்கிறாளா?
குடுக்கிற முதல்ல.
அட எங்கனா நீ முதல்ல குடுக்குறேன்னு அவன் தப்பிச்சு போயிட்டு இருக்கிறாளுங்க.
டேய் டேய், அந்த பெண்கள் யாராக இருக்கும்?
யார் எவனும் தெரியலங்க.
வேண்டாம், ஒன்றிய புரியவில்லை.
ஆ?
நாடு கத்தால ஊரு நாடு சொல்லல, வேலை சொல்லல, எங்க ஓடுவாங்க?
இல்ல என்ன எங்க ஓடும்?
புறப்பட்டு செல்லுமே, புறப்பட.
அதானே புறப்படு புறப்படு புறப்படு.